இவ்வளவு நாள் அண்ணாமலை அவர்கள் பதவி விலக போறாரு, ராஜினாமா பண்ண போறாரு அப்படின்னு தானப்பா நியூஸை போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அந்த நியூஸை வச்சுட்டு அப்படியே மோடி பக்கம் திரும்பிட்டீங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு ஒரு விசிட்டை வந்து போட்டாருங்க. இந்த ஒரு விசிட் வந்து ரொம்பவே முக்கியமான விசிட்டாக பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி கிட்டத்தட்ட ஒரு 10-11 வருஷம் கழித்து ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு வந்து போயிருக்காருங்க. பிரதமர் மோடி சின்னதாக ஒரு விஷயம் பண்ணாலே அதை வச்சு ஊதி ஊதி பெருசாக்கி நியூஸ் போடுவாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, சும்மா விடுவாங்களா? இதனால இந்த ஒரு விஷயத்தை பற்றி சிவசேனா கட்சி தலைவரான sanjay raut என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பிரதமர் மோடி சும்மாலாம் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு வந்து போலப்பா, பிரதமர் மோடி வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ண போறாரு. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காண்டி தான் பிரதமர் மோடி வந்து இவ்வளோ வருஷம் கழிச்சு ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு வந்து போயிருக்காரு. அதனால் கூடிய சீக்கிரத்தில் வந்து இன்னொரு பிரதமர் மகாராஷ்டிராவில் இருந்து தான் வரப்போகிறாங்க அப்படின்னு மனுஷன் கொளுத்தி போடுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி வதந்திகள் வர்றதெல்லாம் வந்து சுத்த பொய், தயவு செஞ்சு இதை யாருமே நம்பாதீங்க. பிரதமர் மோடி அவர்கள் தான் 2029 வரைக்குமே பிரதமராக இருப்பார், இதுதான் வந்து நடக்க போகுது, பொய்களெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா இருக்கும்போது அடுத்தது யார் அப்படின்ற பேச்சே எழக்கூடாது. இந்த ஒரு கல்ச்சரை தான் நாங்கள் பிஜேபியில் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதனால் தயவு செஞ்சு இது மாதிரி வதந்திகளை நம்பாதீங்க அப்படின்னு தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்துருக்காருங்க. பிரதமர் மோடி பதவி விலக போறாருன்னு சொல்லிட்டு ஏன் திடுதிப்புன்னு இந்த மாதிரி நியூஸை கிளப்பி விடுறாங்க அப்படின்னா, செப்டம்பர் 17ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறந்த நாள் வருதுங்க. அந்த ஒரு பிறந்த நாளுக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்களுக்கு 75 வயசு வந்து ஆக போகுது. அதனால் ஒரு சில பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பாஜகவில் ஒரு முக்கியமான ரூல் இருக்குப்பா, எந்த ஒரு தலைவருக்கு 75 வயசுக்கு மேலே ஆகுதோ அவங்க வந்து முக்கியமான பொறுப்பில் வந்து இருக்க முடியாது. அப்படி அவங்க முக்கியமான பொறுப்பில் இருக்கும்போது அவங்களுக்கு 75 வயசு ஆனால் கூட அந்த பொறுப்புல இருந்து அவங்க பதவியை ராஜினாமா பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்களா, பிரதமர் மோடிக்கு செப்டம்பர் 17க்கு அப்புறம் 75 வயசு ஆயிரும். அதனால தான் அவர் பிரதமர் பதவியவே ராஜினாமா பண்ண போறாரு. இதனால தான் அவர் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு சில பேர் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே அவங்க சொல்கிற மாதிரி பிஜேபியில் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இதை பற்றி அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாரு, அமித்ஷா அவர்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாரு. ஏன்னா இதே மாதிரி ஒரு சில புரளிகளை தான் எலெக்ஷன் சமயத்துலையும் கிளப்பி விட்டாங்க. மோடியை வந்து இடையில கழட்டி விட்டுருவாங்க, அவர் வந்து பதவி விலக போறாரு அப்படின்னு சொல்லி அப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கும்போது கூட ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இது மாதிரிலாம் பாஜகவில் எந்த ரூல்ஸுமே கிடையாது, தேவையில்லாமல் வதந்திகளை பரப்புறாங்கன்னு சொல்லி அப்போவே ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்துருந்தாரு. இப்படி இருக்கும்போது கூட இப்போ இது மாதிரி வதந்திகளை ஒரு சில பேர் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக 2009லயே பிரதமர் வேட்பாளராக அத்வானி அவர்களை வந்து நிற்க வச்சிருக்காங்க. அப்போ அத்வானி அவர்களுக்கு எவ்வளோ வயசு தெரியுமா? 81 வயசு. 81 வயசுலையும் ஒருத்தரை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தும் போது, அப்படி இருக்கும்போது இப்போ பிரதமர் மோடிக்கு 75 வயசு தான் வந்தாகுது. அதனால் பிரதமர் மோடி நினச்சா அடுத்த தேர்தலில் கூட நிற்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த விஷயத்தில் நம்மளோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, அடுத்த தேர்தலும் பிரதமர் மோடியை முன்னிறுத்தி தான் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் இடையில வேணால் அவரை மாற்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு சில பேர், பிரதமர் மோடி எலெக்ஷனில் நின்னாதான் அவரை தோக்கடிக்க முடியாது, அதனால் அவராக அவரோட பதவியை ராஜினாமா பண்ணுறதான்ப்பா நமக்கு நல்லது அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது தான் பயங்கர ஆச்சரியமாக வந்துருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் அண்ணாமலை அவர்கள் பதவி விலக போகிறாரு, அவரே தன்னோட பதவியை ராஜினாமா பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு இப்படி தான் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி நியூஸை பிரதமர் மோடி அவர்களுக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் மோடி பதவியை ராஜினாமா பண்ண போகிறாரு, பிரதமர் பதவியிலேருந்து மோடியை நீக்க போகிறாங்க அப்படின்னு இப்படியெல்லாம் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இந்த மாதிரி உருட்டல்களெல்லாம் எப்படி தான் இவங்க பண்ணுறாங்களோ தெரியல. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்க போல். இவங்க நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் வந்து ஃபீல் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.